Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா rose mix, chemical rose mix தான் நான் போட போகிறேன் எல்லா செடிகளுக்கும். இதை ஏன் இந்த டைமில் போடணும் அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு மழை பெய்யுது இல்லையா? ஸோ மழை பெய்யும் போது இந்த உரம் போட்டோம்னா செடி நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துடும். அதுக்கப்புறம் எப்படியும் ஒரு 3-4 நாளைக்கு அப்புறமா என்னாகும், நமக்கு திருப்பி வெயில் தான் வரும். இது வந்து மே மாதம் தான், அதனால் திருப்பி வெயில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டைமில் செடி வந்து நமக்கு அஃபெக்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் உரங்கள் நம்ம இப்போ போட்டு வச்சோம் அப்படின்னா செடி நல்லா வளர்ந்துரும். அந்த ஒரு காரணத்துக்காக நான் உரம் போட போகிறேன். அதுவும் இல்லாமல் திட உரம் போட்டு 10 நாள் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் திருப்பி நம்ம திட உரம் போட்டு செடிகள் பூத்தது எல்லாமே ப்ரூன் பண்ணி விட்டோம் அப்படின்னா தான் நமக்கு நெக்ஸ்ட்டு வந்து பூக்கள் கிடைக்கும். அதனால் ரொட்டீனாக இதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு அதெல்லாமே நம்ம போடலாம். அது போட்டாலுமே இந்த மாதிரி ரோஸ் மிக்ஸ் ஏதாவது ஒரு உரம் போடும்போது செடியில் பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக நீங்கள் ரோஸ் மிக்ஸ் வாங்கி போடுங்க. நம்ம தளிரே வரல, பூக்களே வரல அப்படின்னாலும் நம்ம ரோஸ் மிக்ஸ் தாராளமாக போட்டு விடலாம். அதுவும் ஒரு தொட்டிக்கு அரை ஸ்பூன் போட்டால் போதும். நான் வச்சுருக்கிறது 20 லிட்டர் பெயிண்ட் பக்கெட், நல்ல பெரிய தொட்டி. ஆனால் அதுக்குமே அரை ஸ்பூன் தான் போடுறேன். ஸோ 10 லிட்டர் பெயிண்ட் பக்கெட்னாலும் அரை ஸ்பூன் போதும். நமக்கு எப்போ ஒரு ஸ்பூன் போடணும் அப்படின்னா ரொம்ப மழை பெய்யும் இல்லையா, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த டைம் ஹெவி ரெயின் இருக்கும். அந்த டைம் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் போடலாம். அப்போ செடி ரொம்ப நல்லா வளரும். இப்போ பக்கத்தில் இருக்கிற மல்லி எல்லாத்துக்குமே நான் போட்டு விட போகிறேன். ஸோ மல்லி எல்லாமே இது பூத்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா தான் கட் பண்ண முடியும். இதெல்லாம் பூத்து முடிஞ்சு புது தளிர்கள் வந்திருக்கு. இது இப்போ தான் மொட்டு வச்சிருக்கு, இன்னும் பூக்கலை. அது பூக்கும்போது நம்ம கட் பண்ணி விடணும் பூத்து முடிஞ்ச உடனே. இதுக்கு பாருங்கள் எவ்வளோன்னு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து மண்ணை கிளறிட்டு போடலாம், வேரில் வந்து படக்கூடாது. ஸோ மண்ணை வந்து கிளறிட்டு ஒரு ஓரமாக போட்டு விடலாம், இல்லை மண்ணுக்கு மேலேயே அப்படியே ஒரு ஓரமாக நம்ம போட்டு விடலாம். எப்படி வேணால் போடலாம், வேரில் மட்டும் படக்கூடாது, அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே தண்ணி நம்ம ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா செடியில் வந்து ஒரு 3-4 நாள்லேயே அழகாக தளிர் வந்துடும். முக்கியமாக நீங்கள் ஜாதிக்கெலாம் வேகமாக தளிர் வரணும் அப்படின்னா இதை போட்டு விடுங்க. நல்லா சூப்பராக தளிர் வருது, பேசல் ஸ்டெம்மும் வருது. இது கொடுக்கும்போது நமக்கு ஆர்கானிக் உரத்தை விட இந்த மாதிரி கெமிக்கல் கலந்த உரம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோன்னா, மெயினாக மாவு பூச்சி தொல்லை, அது மாதிரி பூச்சி தாக்குதல் எதுவுமே அதிகமாக இல்லை இது போடும்போது கண்டிப்பாக. அதனால் மாதம் ஒரு முறை போட்டு விடுங்க. நம்ம சங்கு பூச்சி தொல்லை அதுவும் இல்லை தொட்டியில். மண்புழுவுக்கு ஒன்றுமே ஆகலை, இது நம்ம மேலே தானே போட்டு விடுறோம், அதனால் மண்புழுக்கும் ஒன்றும் ஆகலை, தாராளமாக போட்டு விடலாம். இது வந்து பெரிய ஜாதி, இந்த செடிக்கு நான் போட்டு விடுறேன். இது போடும்போது ஜாதியிலையும் பூக்கள் நிறையா பூக்குது. அப்புறம் மொட்டுக்கள் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. எந்த பூக்குமே நல்லா பெரிய பெரிய பூவாக பூக்குது.
இங்கே பாருங்கள், கீழேருந்து பேசல் ஸ்டெம்மும் வருது நமக்கு. அது பெரிய கிளையிலேருந்து தளிர் வருது பாருங்கள். ஸோ நம்ம உரம் கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா ஜாதியில் எப்போனாலும் நமக்கு தளிர் வந்துகிட்டே இருக்கும். கரெக்டாக பராமரிக்கணும், அவ்வளோதான். அப்புறம் நம்ம கட்டிங்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஜாதி கட்டிங்ஸ் ஏற்கனவே நான் காமிச்சேன் இல்லையா, 2 கிளை காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ 10 நாள் ஆகியுமே அந்த 2 கிளை குச்சி அதை காஞ்சது. ஆனால் இன்னொரு கிளை பாருங்களேன் நல்லா இருக்குது. அதனால் அந்த ஒரு சைடு நான் வந்து கத்தாழை சொருகி வச்சுருந்தேன். அதை எடுத்துகிட்டு நான் வந்து வேறு கத்தாழை சொருகிட்டு திருப்பி இதே மாதிரியே வைக்க போகிறேன். ஏற்கனவே நான் வச்சு ஒரு 10 நாளாக. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 10 நாளில் வேர் பிடிக்கவே ஆரம்பிச்சிடும். அதனால் கத்தாழை மட்டும் சொருகிட்டு அப்படியே வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸ் இருந்தது இல்லையா, அதுவும் எனக்கு தளிர் வர ஆரம்பிச்சிருச்சு இதில் அந்த கட்டிங்ஸ் வைக்கும்போது. ஸோ எல்லா கட்டிங்ஸ் வச்சு ஒரு 15 நாள் இருக்கும். ஏன்னா நான் ஊருக்கு போய் 10 நாள் ஆகுது. அதுக்கு ஒரு 5 நாள் முன்னாடியே நான் இந்த கட்டிங்ஸ்லாம் வச்சுட்டேன். பாருங்கள், சாமந்தி எல்லாமே நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. பன்னீர் ரோஸும் சின்ன சின்னதாக கணு பகுதி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த குச்சி வந்து காஞ்சி போகல, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கண்டிப்பாக வந்து தளிர் வந்துடும். இன்னொரு விஷயம் எப்படின்னா, நான் எப்போ கட்டிங்ஸ் போட ஆரம்பித்தாலும் மழை கண்டிப்பாக வரும். ஸோ நான் இந்த தடவை சும்மா வச்சேன், அது மழை பெய்யும் அப்படின்னு நினைக்கல. ஆனால் காட் கிரேட்ஸ் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நமக்கு இயற்கையாகவே மழை நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கட்டிங்ஸும் நல்லாயிருக்கு. இன்றைக்கி காலையில் மழை பெஞ்சுது. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, மழை தண்ணி கிடைக்கல. எனக்கு காலையில் மழை பெஞ்சுது. அந்த கால் பக்கெட் தண்ணியும் பிடிச்சி வச்சிட்டேன். இப்போ இன்னொரு பன்னீர் ரோஸ் கட்டிங்ஸும் நான் வச்சுருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சுது அப்படின்னா ஒரு பக்கெட் ஃபுல்லாயிரும். இந்த தண்ணியே போதும். இன்னும் ஒரு 15 நாள் 20 நாளைக்கு அந்த செடிங்க மேலே ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா நல்லா சீக்கிரமாக வேர் பிடிச்சிரும். அதுக்காக மழை தண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். மே மாதம் கட்டிங்ஸ் வச்சா வருமா அப்படின்றதுக்காக தான் இதெல்லாமே. ஸோ எனக்கு தெரியும், ஜூன் மாதம் வச்சேன், நல்லா வளர்ந்துருக்கு கட்டிங்ஸ். ஜூலை ஆகஸ்ட் எல்லாமே வந்திருக்கு. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மே மாதம் கட்டிங்ஸ் வைக்கிறேன். இது வந்து சாமந்தி, ஒயிட் கலர் சாமந்தி. பாருங்கள் எவ்வளோ அழகாக வேர் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து 5 செடி நான் வச்சுருந்தேன். இந்த தொட்டி, அந்த சின்ன தொட்டியில் தான் 5 கிளை கட் பண்ணி கட் பண்ணி வச்சேன். 5மே நல்லா இருக்குது. நான் இந்த மாதிரி பாருங்கள், ஒன்று எடுக்கும்போது நல்லா வேரும் வந்திருக்கு. இதெல்லாம் நுனி பகுதி சும்மா ரெண்டே ரெண்டு இலை வச்சுட்டு அப்படியே கட் பண்ணி வச்சேன் நான். வச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கேன். 15 நாள்லேயே வேர் வந்துடுது. இது வந்து சாமந்தி. நமக்கு கிளைமேட்டும் அதுக்கப்புறம் பாருங்களேன் நல்லா ஜில்லுன்னு ஒரு கிளைமேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மழை தண்ணியும் கொஞ்சம் வந்திருக்கு. அதனால் செடியும் நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ கடவுளோட இதுவும் வேணும் நமக்கு, நம்ம செடி வைக்கும்போது. ஸோ கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் செடி நல்லா வளரும். ஸோ ப்ரே பண்ணிக்கோங்க. யாருக்காவது செடி வைக்கணும் அப்படின்னா நல்லா ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கிச்சு.
இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா அழகாக பச்சை பசேல்னு வந்திருக்கு. அப்புறம் இதில் தான் நான் மழை தண்ணி பிடிப்பேன். இந்த பாண்டு வச்சுருவேன் அந்த மழை தண்ணி போகிற பைப்புக்கு நேராக. இதில் வந்து தண்ணி நிறையும். அப்புறம் இதுலேருந்து பக்கெட்டில் அப்படியே மாற்றிடுவேன். இந்த பாண்டில் உள்ள தண்ணியை பக்கெட்டில் ஊற்றிடுவேன். அப்படி தான் நான் பிடிச்சேன். அதுக்கப்புறம் நம்ம கனகாமரம் வச்சோம் இல்லையா, அந்த கனகாமரத்தில் இந்த மாதிரி மாவு பூச்சி வந்தது. அதனால் அந்த இலைகள் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம இப்போ தான் தளிர் எடுத்து வருது. அதனால் இதில் வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி அந்த செடி டேமேஜ் ஆகாமல் அந்த பாதிக்கப்பட்ட இலைகள் மட்டும், கிளை கட் பண்ணலை, இலை மட்டும் நான் எடுத்துட்டேன். பார்த்தா தெரியும். இதுவும் இன்னும் ஒரு 15 நாளில் உங்களுக்கு காட்டுறேன், வேர் வந்துடும் கனகாமரம். ஸோ கனகாமரம் விதையிலேருந்து முளைக்கிறதோட கட்டிங்ஸ் போட்டால் தான் ரொம்ப ஈஸியாக முளைச்சிருது. ஆத்துமண் நிறைய தேவை கட்டிங்ஸ் போட்டதுக்கு. நான் வந்து ஆத்துமண் தான் நிறைய கலந்துருக்கேன், அதனால தான் நல்லா வளருது எனக்கு. அப்புறம் 7 days rose, fairy ரோஸ்லாம் நிறைய பூத்து அப்படியே குலுங்கியிருக்கு. இப்போ வந்து நான் வீடியோ எடுக்க முடியல இல்லையா. ஸோ ஒரே ஒரு பிங்க் கலர் பூ மட்டும் தான் தெரியுது, மற்றது எல்லாமே ஒயிட்டாக மாறிடுச்சு. ஆக்சுவலாக இது வந்து பிங்க் கலர் பூ தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.